அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். மகாபாரதத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். அதாவது பக்தனின் சபதமும் பரமனின் கருணையும் என்ற தலைப்பிலே ஒரு பதிவினை இப்பொழுது பார்க்க போகிறோம். மகாபாரதம் என்பது மிகப்பெரிய இதிகாசம். உலகத்திலேயே இதை போன்ற ஒரு நீண்ட நெடிய இதிகாசம் இருக்கிறது என்பதற்கு எந்த விதமான சான்றும் இல்லை. அந்த அளவிற்கு மகாபாரதம் என்பது மிக உயர்ந்த இதிகாசமாக விளங்குகிறது. இருக்கு, யஜுர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களுக்கு அடுத்து ஐந்தாவது வேதமாக இந்த மகாபாரதம் விளங்குகிறது. மகாபாரதத்தை எழுதிய வடமொழியிலே எழுதியவர் வியாசர், தமிழிலே எழுதியவர் மொழிபெயர்த்தவர் வில்லிபுத்தூர் ஆழ்வார். அந்த வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லுகிற போது கடவுள் வாழ்த்து பாடலிலே சொல்லுகிறார். நீடாழி உலகத்து மறைநாள் உடைந்தன்று நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேறு வெற்பாக அங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தன்பு கூறுவாமுருன்றார். இதில் என்ன சொல்கிறார்னா, நீடாழி உலகத்து மறைநாள் உடைந்தன்று நிலை நிற்கவே, மறை 4 இருக்கு யஜுர் சாமம் அதர்வணம், அதோடு ஐந்தாவது வேதமாக விளங்கக்கூடியதுன்றார். அப்படிப்பட்ட ஐந்தாவது வேதமாக விளங்கக்கூடிய மகாபாரதத்திலே இருந்து இப்பொழுது நாம் ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். மகாபாரதத்திலே நாம் தெரியும் பஞ்சபாண்டவர்கள், துரியோதனாதிகள். பஞ்சபாண்டவருடைய தந்தை பாண்டு மகாராஜா, துரியோதனாதிகளுடைய தந்தை திருதராஷ்டிர மகாராஜா. இந்த திருதராஷ்டிர மகாராஜாவும் இந்த பாண்டு மகாராஜாவும் யாருடைய பிள்ளைகள் என்று சொன்னால் விசித்திர வீரியனுடைய பிள்ளைகள். அந்த விசித்திர வீரியன் யார் என்று சொன்னால், அதாவது பீஷ்மராக விளங்கக்கூடிய தேவவிரதனாக விளங்கக்கூடிய அந்த பீஷ்மாச்சாரிக்கு தம்பி. ஆகவே துரியோதனனுக்கு தாத்தாவுக்கு அண்ணன் யார்? பீஷ்மாச்சாரி. ஆகவே பெரிய தாத்தா. ஆகவே இப்படியாக பீஷ்மாச்சாரி தலைமையிலே அங்கே பாண்டு மகாராஜாவும் திருதராஷ்டிரனும் இருக்கிற போது, பாண்டுவுக்கு பஞ்சபாண்டவர்கள் பிறந்தபோது, திருதராஷ்டிரனுக்கு துரியோதனாதிகள் 100 பேர் பிறந்தபோது, அவர்கள் இருவர்களும் பஞ்சபாண்டவர்களும் துரியோதனாதிகளும் ஒற்றுமை இல்லாமல் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து நின்ற காரணத்தினால் அவர்களுக்குள்ளே அடிக்கடி சண்டை மூண்டது. அந்த சண்டையிலே அவர்களை பஞ்சபாண்டவர்களை வெல்ல துரியோதனாலே முடியவில்லை. கடைசியிலே சகுனி என்ன செய்தான்? எத்தனை வருடங்கள் நீ போரிட்டாலும் அந்த சத்திய விரதனாக விளங்கக்கூடிய தருமனையும் அவனுடைய தம்பிமார்களையும் உன்னால் வெல்ல முடியாது, சூதாட்டத்தினால்தான் வெல்ல முடியும் என்று சொல்லி சூதாட்டத்தை ஆடுவதற்கு ஏற்பாடு செய்ய என்று சொல்லி சூதாட்டத்தை ஆடுவதற்கு ஏற்பாடு செய்தான். அருமையான ஒரு மண்டபத்தை கட்டி அந்த மண்டபத்திலே அவர்களை வரவழைத்து சூதாடச் செய்யலாம் என்று சொன்னான் சகுனி. அதே போல் அருமையான ஒரு மண்டபத்தை கட்டினார்கள், சிறப்பான ஒரு மண்டபத்தை கட்டினார்கள். அந்த மண்டபத்தை காண்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி அங்கே சிற்றப்பாவாக விளங்கக்கூடிய விதுராழ்வாரை அனுப்பினார்கள். விதுராழ்வார் கொண்டு போய் ஓலையை கொடுத்தார். பஞ்சபாண்டவர்கள் வந்தார்கள். அங்கே மண்டபத்தை பார்ப்பதற்காக வந்தார்கள். அதாவது இந்த மண்டபம் எப்படிப்பட்ட மண்டபம் என்று சொன்னால், பொன்னாலேயே தூண்கள் எழுப்பப்பட்டு நவரத்னங்களால் வேயப்பட்ட மிக அருமையான ஒரு மண்டபம். அந்த மண்டபத்திற்கு பெயர் சூதாட்ட மண்டபம் என்று வைத்திருந்தான் துரியோதனன். இந்த சூதாட்ட மண்டபத்திற்கு ஏன் வரவழைத்திருக்கிறாய் என்னை என்று தருமராஜா கேட்டார். 64 கலைகளிலே சூதாட்டம் என்பதும் ஒரு கலையாக இருக்கிறது. ஆகவே இந்த கலையையும் நாம் சிறிது நேரம் பயிற்றுவிக்கலாம் என்று சொன்னான், பயிற்சி செய்யலாம்னு சொன்னான். சரி என்று சொல்லி மற்றவர்களெல்லாம் அழைக்கிறார்களே என்று ஒரே அதாவது ஒரு விளையாட்டாக ஒரு தமாஷாக இந்த விளையாட்டை விளையாடலான்னு பார்த்தான். சொன்னார் தர்மராஜா. சரி அப்படியே ஆகட்டும்னு சொன்னான். அப்படி தமாஷாக விளையாட்டாக விளையாடி கொண்டிருக்கிற போது துரியோதனன் சொன்னான், விளையாட்டாக தமாஷாக விளையாடுகிற போது ஆர்வம் ஏற்படவில்லை. ஏதேனும் ஒரு பொருளை வைத்து ஆடினால் ஒரு ஆர்வமாக இருக்கும். வென்றவர்கள் ஒரு பொருளை எடுத்துக்கொள்வார்கள், அவர்களுக்கு ஒரு ஆர்வம் வரும்னா.
அடுத்து இப்படி ஒருவர் வென்று ஒருவர் தோற்று ஒருவருடைய பொருளை இன்னொருவர் எடுத்துக்கொண்டால் அது நமக்குள்ளே சிறப்பாக இருக்காது என்று தருமராஜா சொன்னார். அப்பொழுது துரியோதனன் என்ன சொன்னான், பரவாயில்லை, பொருளை வைத்து ஆடலாம், பிறகு தோற்றவர்கள் யாராக இருந்தாலும் வென்றவர்களிடத்திலிருந்து தோற்ற பொருள்களை பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் ஆடுகிற போது ஒரு பொருளை வைத்து ஆட வேண்டும், அப்போதுதான் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று சொன்னான். ஆகவே ஆட்டம் முடிந்த பின்னாலே அவரவர்கள் பொருளை அவரவர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்ன காரணத்தினால், துரியோதனன் சொன்ன காரணத்தினால் சரி என்று தருமராஜா சூதாடுவதற்காக உட்கார்ந்தார், தாயம் ஆடுவதற்காக உட்கார்ந்தார். இந்த பக்கம் தருமராஜா சூதாடுகிறார், அந்த பக்கம் துரியோதனுக்காக சகுனி சூதாடுகிறான். தாயத்தை உருத்துகிறார், தாயக்கட்டை உருட்டுகிறார்கள். அப்படி தாயக்கட்டை உருட்டுகிற போது எந்த எந்த எண் வேண்டும் என்று கேட்கிறார்களோ அந்த அந்த எண்களெல்லாம் அப்படியே ஜகுனியானவன் போட்டான். 5 வேண்டும், 6 வேண்டும், 12 வேண்டும், தாயம் வேண்டும் என்றெல்லாம் கேட்டபோது கேட்ட எண்களையெல்லாம் போட்டு கொண்டு வந்தான். அதனாலே பந்தய பொருளாக ஏதேனும் ஒரு பொருளை வைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ரதம், கஜம், துரகம், பதாதி என்று சொல்லக்கூடிய 4 வகை சேனைகளையும் வைத்து ஆடி தோற்றார் துருவராஜா. தன்னையும் வைத்தார், தன் தம்பிமார்களையும் வைத்தார், பாஞ்சாலியையும் வைத்தார். கடைசியிலே எல்லா பொருளையும் இழந்து விட்டார். எல்லா பொருள்களையும் இழந்து விட்டாலும் கடைசியிலே ஆட்டம் முடிகிற போது எல்லாரும் அவரவர்கள் பொருளையும் அவரவர்கள் தானே எடுத்துக்கொள்ளப் போகிறோம் என்ற எண்ணத்திலே தருமராஜா தைரியமாக எல்லா பொருளையும் வைத்து ஆடினார். கடைசியிலே ஆட்டம் முடிந்தது. ஆட்டம் முடிந்தவுடனே தருமராஜா சொன்னார், அவரவர்கள் பொருளை அவரவர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னாயே துரியோதனா, ஆகவே என்னுடைய பொருள்களை எல்லாம் நான் எடுத்துக்கொள்ளலாமா என்று சொன்னபோது அவர் என்ன சொன்னார், துரியோதனன் என்ன சொன்னார், ஒரு ஒரு சிறிது காலங்கழித்து சில காலங்கழித்து கொடுக்குறேன்னா, சிறிது நாள் கழித்து கொடுக்குறேன்னா, எத்தனை நாள் கழித்து கொடுக்குறேன்னாங்க கேட்டார் தர்மராஜா. ஒரு 13 நாள் கழித்து கொடுத்துட்றேன் அப்படின்ட்டான். சரி, 13 நாள் கழித்து எல்லா பொருளையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தர்மராஜா எழுந்தபோது அப்போது துரியோதனன் சொன்னான், நான் 13 நாள் என்று சொன்னது தேவர் கணக்கிலே எண்ணிட்டான். தேவர் கணக்கிலே ஒரு நாள் என்பது ஒரு வருஷம். ஆகவே 13 நாள் என்பது 13 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆகவே 13 ஆண்டு காலம் என்று சொன்னால் நீங்கள் 13 ஆண்டு காலம் காட்டிலே இருக்க வேண்டும். 12 ஆண்டு காலம் வனவாசமும் ஓராண்டு காலம் அஞ்ஞாதவாசமும் இருந்துவிட்டு வந்தால் மீண்டும் உங்களுக்கு உங்களுடைய பொருளை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி துரியோதனன் சொன்னான். அதை துச்சோதனனும் ஜெகனியும் கர்ணனும் மற்றும் இருக்கக்கூடிய அந்த அரசவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அங்கீகரித்தார்கள். அப்பொழுது ஒப்பந்தம் எழுதப்பட்டது. துரோணாச்சாரி, பீஷ்மாச்சாரி, கிருபாச்சாரி என்று சொல்லக்கூடிய ஆச்சாரிய பெருமக்கள் அத்தனை பேரும் இருந்து ஒப்பந்தம் எழுதி 12 ஆண்டு காலம் வனவாசமும் ஓராண்டு காலம் அக்தாஜவாசமும் இருந்து விட்டு வந்தால் மீண்டும் உங்களுடைய பொருளை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். சரி என்று அப்படியானது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 12 ஆண்டு காலமும் போய்விட்டது. ஓராண்டு காலம் யாருக்கும் தெரியாமல் மறைந்து வாழக்கூடிய அந்த அக்ஜாதவாச காலமும் முடிந்துவிட்டது. அதனால் மீண்டும் அந்த பொருளை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி யாரே தர்மராஜா முடிவு செய்து கண்ணனை தூதாக அனுப்பினார். தூதாக கண்ணனை அனுப்புகிற போது என்ன செய்தான் கண்ணன்? நேராக விராடதேசத்திலிருந்து உபப்பிலாயத்திலிருந்து புறப்பட்டு அஸ்தினாபுரிக்கு வந்தான். வந்து வருகிற போது துரியோதனத்திலே கேட்டான். துரியோதனன் சொன்னான், நாடு ஆண்டவர்கள் நாடு ஆண்டவர்கள்தான், காடு ஆண்டவர்கள் காடு ஆண்டவர்கள்தான். ஆகவே நான் ஒரே ஒரு பொருளை கூட கொடுக்க மாட்டேன், ஊசி நாட்டு இடமும் கொடுக்க மாட்டேன். நான் ஈ இருக்குமிடம் என்னும் இப்பவியில் அரசனுக்கு அறித்தரேன். ஒரு ஈ இருக்கு நிற்கக்கூடிய இடம் கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஈக்கு 6 கால் இருக்குது. அந்த 6 காலில் அது ஒரு காலை ஒரே ஒரு ஒத்த காலில் கூட சில நேரத்தில் நிற்கும். அப்படி போது அந்த ஒத்த கால் என்பது எவ்வளோ ஊசி முனை தான். அந்த ஊசி முனை அளவு கூட இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அனுப்பிவிட்டான். கடைசியிலே போருக்கு வழிவகை செய்யுங்கள் என்று சொன்னபோது அங்கே போருக்கு வழிவகை செய்யப்பட்டது. ஆகவே அந்த போர் நடந்தது. அந்த போர் அப்படி நடந்து கொண்டிருக்கிற போது 1ஆம் நாள், 2ஆம் நாள், 3ஆம் நாள், 4ஆம் நாள் என்று 18 நாட்கள் போர் நடந்தது. அந்த 18 நாட்கள் அங்கே போர் நடந்து கொண்டிருக்கிற போது பஞ்சபாண்டவர்கள் பக்கம் 7 அக்ரோணி சேனை இருந்தது. துரியோதனாதிகள் பக்கம் 11 அக்ரோணி சேனைகள் இருந்தது. மொத்தம் 18 அக்ரோணி சேனைகள் அங்கே சண்டையில் ஈடுபட்டிருந்தன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போர்ப்படை தளபதியுடைய தலைமையிலே அங்கே யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அப்படி யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே ஒவ்வொரு போர்ப்படை தளபதிகள் ஒவ்வொரு நாள் அங்கே சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். அப்படியாக 9 நாள் போரிட்டது. 10ஆம் நாள் போரில் யார் பீஷ்மாச்சாரி வந்து உட்கார்ந்தார். போர்ப்படை தளபதியாக வந்து உட்கார்ந்தார். அப்படி உட்காருகிற போது முன்னாடியே இவன் சொன்னான், துரியோதனன் சொன்னான், தாத்தா, எங்கள் தாத்தாவுக்கும் அண்ணனாக விளங்கக்கூடிய பெரிய தாத்தா அவர்களே, எங்களையெல்லாம் வழிநடத்தக்கூடியவர்களே, என்னுடைய அரசவையிலேயே எத்தனை ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தாத்தா அவர்களே, எத்தனையோ பேர் சண்டை போட்டார்கள். ஆனாலும் அந்த எதிரியை பலம் இழக்கச் செய்யவில்லை. அந்த எதிரி அங்கே பலம் இருந்ததாக தெரியவில்லை. நம்முடைய பக்கம்தான் அதிகமாக சேனைகள் இழந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்பொழுது நீங்கள் இங்கே செய்ய வேண்டிய வேலை என்ன? மிகப்பெரிய யுத்தத்தை நீங்கள் நடத்த வேண்டும். ஆவேசமாக போரிட வேண்டும். மிகவும் சமர்த்தாக போரிட வேண்டும். எதிரிகள் அலறி அடித்து கொண்டு ஓட வேண்டும். எதிரிகள் படைகள் எல்லாம் துவம்சமாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு போரை நீங்கள் நாளை தினம் நடத்தினால் நிச்சயமாக நான் மிகவும் சந்தோஷப்படுவேன்னு சொன்னான் துரியோதனன். உடனே அந்த நேரத்திலே அந்த பீஷ்மாச்சாரியாக விளங்கக்கூடியவர் என்ன சொன்னார்? அந்த துரியோதனத்திலே சொன்னார், நாளை தினம் நான் மிகச் சிறப்பாக போரிடுவேன், அருமையாக போரிடுவேன், எதிரிகளை அலற வைப்பேன், எதிரிகளை ஓட வைப்பேன், எதிரிகளை ஓட ஓட விரட்டுவேன். சொல்லப்போனால் அர்ஜுனுக்கு தேரோட்டியாக இருக்கக்கூடிய கண்ணனே தன் என்னுடைய ஆவேச போரை பார்த்து தன் கையிலே சக்கராயத்தை எடுக்க வைப்பேன். சக்கராயத்தை எடுத்தால் நான் ஆவேசமாக போர் நடத்துகிறேன் என்ற அர்த்தம். அந்த சக்கராயத்தையே எடுக்க வைப்பேன்னு சொல்லி துரியோதனத்திலே ஒரு சபதம் செய்தார். யாரே? பீஷ்மாச்சாரி. சரி என்று மறுநாளே போர் நடந்தது. அந்த போரிலே துரியோதன் பக்கத்திலே பீஷ்மாச்சாரி போர்ப்படை தளபதியாக இருந்தார். காலையிலே இருந்து அந்த போரானது துவங்கியது. மதியமானது, மாலை வேளையும் வந்தது. அந்த நேரத்திலே மாலை வேளை வந்துவிட்டதே, இன்னும் ஆவேச போரை நாம் நடத்தவில்லையே, எதிரிகளை துவம்சம் செய்யவில்லையே என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார், என்று அங்கலாய்த்து கொண்டிருந்தார். உள்ளே மன உளைச்சலாக இருந்தார் பீஷ்மாச்சாரி. ஆகவே எப்படியாவது அருமையான அசகாயசூரமான ஒரு போரை நடத்தி எதிரிகளை ஓடவிட்டு அந்த கண்ணனே அங்கே அலறும்படி செய்ய வேண்டும். அந்த கண்ணனே தன்னுடைய கையிலே சக்கராயத்தை எடுத்து நம்மை மிரட்ட வேண்டும். அந்த அளவிற்கு செய்யப்போகிறேன் என்று சொல்லிவிட்டோமே, இன்னும் அந்த நிலை வரவில்லையே என்று அந்த பீஷ்மாச்சாரி கலங்கி கொண்டிருந்தார். அப்படி கலங்கி கொண்டு வேகமாக சண்டையை போட்டபோது உடனே என்ன செய்தார்? இன்னும் சிறிது நேரத்திலே போர் முடியப் போகிற நேரம் வருகிறது, ஆகவே இன்னும் அவன் சக்கராயத்தை தூக்கவில்லையே என்று பீஷ்மாச்சாரி நினைத்து கொண்டிருந்த போது உடனே என்ன செய்தார்? இந்த ஆவேச போரை பார்த்து எதிரிகளையெல்லாம் பயமுறுத்த வேண்டும் என்பதற்காக அர்ஜுனுடைய தேரோட்டியாக விளங்கக்கூடிய கண்ணபரமாத்மா உடனே தன் கையிலே சக்கராயத்தை எடுத்தார். அந்த சக்கராயத்தை எடுத்த உடனே என்ன ஆச்சு? அந்த பீஷ்மாச்சாரி பயந்தார். அந்த பீஷ்மாச்சாரி பக்கத்திலே இருக்கக்கூடிய போர்ப்படை வீரர்களெல்லாம் அப்படியே புறமுதுகிட்டு ஓட ஆரம்பித்தார்கள். அப்படியே நிலை குலைய வைத்தார். அப்படியே மலை குலைவதைப் போல அப்படியே நிலை குலைய வைத்தார். யார்? கிருஷ்ணபரமாத்மா சக்கராயத்தை எடுத்த உடனே உடனே சூரியம் அஸ்தமானம் ஆகிவிட்டான். ஆகவே போரும் நின்று விட்டது. உடனே போர்ப்படைகளை போர்க்கருவிகளை எல்லோரும் கீழே வைத்து விட்டார்கள். அப்பொழுது பீஷ்மாச்சாரி கேட்டார், கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து கேட்டார், கிருஷ்ணனே, கிருபாச்சாரி, துரோணாச்சாரி, துரியோதனன், கர்ணன் அத்தனை பேரும் இருக்கிறார்கள் இந்த போர்க்களத்திலே. அப்பொழுது போர் முடிவுக்கு வந்து இதோடு போர் முடிந்து விட்டது, நாளை தினம்தான் தொடரும் என்ற காரணத்தினால், சூரியனும் அஸ்தமனமும் ஆகிவிட்ட காரணத்தினால் நாளை தினம் போர் நடக்கப் போகிறது என்கிற காரணத்தினால் இரண்டு பேரும் இரண்டு பக்கம் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பீஷ்மாச்சாரி பக்கத்தில் இருந்து அந்த துரோணாச்சாரி கேட்டான். துரோணாச்சாரியும் கிருபாச்சாரியும் மற்றவர்களும் கிருஷ்ணனை பார்த்து கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார். அப்போது சொன்னார், நீங்கள் போர்ப்படையிலே பஞ்சபாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் நடக்கக்கூடிய இந்த போரிலே நான் எந்த ஆயுதத்தையும் எடுக்க மாட்டேன் என்று எங்களுக்கு சத்தியம் செய்து கொடுத்தீர்களே, அந்த சத்தியத்தை மீறி இன்றைய தினத்திலே நீங்கள் சக்கராயத்தை கையிலே எடுத்து விட்டீர்களே என்று அங்கே துரோணாச்சாரியம் கிருவாச்சாரியம் கேட்டபோது அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா அந்த கண்ணன் சொன்னார், அப்பா, எதற்காக நான் எடுத்தேன் தெரியுமா? நான் உங்களுக்கு வாக்குறுதி தருகிற போது பஞ்சபாண்டவர்கள் பக்கம் நான் தேர்வோட்டியாக இருப்பேனே தவிர நான் உங்களுக்கு எதிராக எந்த விதமான ஆயுதமும் பிரயோகம் செய்ய மாட்டேன் என்று நான் சபதம் செய்து சத்தியம் செய்து கொடுத்தேன். ஆனால் என்னுடைய பரமபக்தனாக விளங்கக்கூடிய அந்த பீஷ்மன் என்ன செய்தான்? நேற்று துரியோதனத்திலே ஒரு வாக்குறுதி கொடுத்தான். அந்த கண்ணனே சக்கராயுதம் எடுக்கக்கூடிய அளவிற்கு நான் ஆவேசப்போர் நடத்துவேன் என்று பீஷ்மன் துரியோதனத்திலே சொன்ன காரணத்தினால், அதை நான் அறிந்த காரணத்தினால், என்னுடைய பரமபக்தனாக விளங்கக்கூடிய பீஷ்மனுடைய அந்த ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ப காரணத்துக்காக அந்த பீஷ்மன் மீது கருணை வைத்துத்தான் நான் இந்த சக்கராயத்தை கையில் எடுத்தேனே தவிர அந்த சக்கராயத்தை எடுத்து நான் எந்த விதமான ஆயுத பிரயோகமும் செய்யவில்லை. என்னுடைய பக்தனுடைய சபதத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் ஆயுதம் எடுத்தேன் என்று அங்கே கிருஷ்ண பரமாத்மா அங்கே கண்ணன் சொன்னார். உடனே என் மேலே கருணையை வைத்து எனக்காக இப்படி மிகப்பெரிய நன்மையை செய்திருக்கிறீர்களே, எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறீர்களே, என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர்களே, என்னுடைய சபதத்தை நிறைவேற்றியிருக்கிறீர்களே என்று சொல்லி அந்த கண்ணனை பீஷ்மாச்சாரிய துதிக்க ஆரம்பித்தார். கண்ணா, கிருஷ்ணா, அஞ்சனவண்ணா, மைவண்ணா, மணிவண்ணா, பச்சை வண்ணா, கார்வண்ணா, காயாம்பு வண்ணா, கமலக்கண்ணா என்றெல்லாம் சொல்லி அங்கே கண்ணனை பாராட்டினார், அங்கே கண்ணனை போற்றினார், அங்கே கண்ணனை வாழ்த்தினார், அங்கே கண்ணனை துதித்தார். அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டார்கள் அங்கிருந்தவர்களெல்லாம், தன்னுடைய பக்தனாக விளங்கக்கூடியவர் யாராக இருந்தாலும் அவர்கள் ஒரு சபதம் எடுத்து விட்டால் அந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் கருணை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் கண்ணன் கருணை காட்டியிருக்கிறார். ஆக கண்ணனுடைய கருணையே மிகப்பெரிய கருணை என்று சொல்லி அங்கே இருப்பவர்களெல்லாம் கண்ணனை போற்றி பாராட்டி வாழ்த்தி சென்றார்கள் என்கின்ற அளவிலோடு இந்த பதிவை நான் முடிவு செய்கிறேன். ஆக ஒரு பக்தனாக விளங்கக்கூடிய பீஷ்மாச்சாரி எடுத்த சபதத்தை தன்னுடைய போரிலே காட்ட வேண்டும் என்பதற்காக அந்த கிருஷ்ண பரமாத்மா கண்ணன் அங்கே சக்கராயத்தை எடுத்தாரே தவிர பிரயோகம் செய்யவில்லை என்கின்ற அளவிலே சொல்லி பக்தனுடைய அந்த சபதத்தை பரமன் ஒரு கருணையினாலே அதை நிறைவேற்றினார் என்று சொல்லி இந்த பதிவினை முடிவு செய்கிறேன். இந்த பதிவினை முடிவுக்கு கொண்டு வருகிறேன்.
இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் அடிக்கடி உங்களை வந்து சேர வேண்டுமானால் என்னுடைய RAMACHANDRAN MUNUGAI என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.